அவர்களுக்கு மாநில தலைவராக ஒரு உறுதிமொழி அளிக்கின்றேன். மறுபடியும் இந்த யாத்திரை முடியும் பொழுது பாராளுமன்ற தேர்தலுக்கு முன்பாக வேதாரண்யத்திலே மாபெரும் ஒரு பொதுக்கூட்டம் கூட உங்களுடைய முகம் சுருங்கக்கூடாது. காரணம், இது அனந்தீஸ்வரர் கோவிலுக்கு 67,000 ஏக்கர், 67,000 ஏக்கர் சொத்து இருக்கு. இன்னைக்கு பாரதிய ஜனதா கட்சி மக்கள் முன்னாடி நம்ம தெளிவாக நம்முடைய தொலைநோக்கு பார்வை வைக்கின்றோம். 2026 உங்களுடைய ஆசீர்வாதத்தோடு பாரதிய ஜனதா கட்சி ஆட்சிக்கு வரும் பொழுது இந்து அறநிலைத்துறை என்பது இருக்காது என்பதை நாம் சொல்லிக் கொண்டிருக்கின்றோம். அப்படி இருக்கும் பொழுது இந்த வேதாரண்யத்தினுடைய வேதபுரீஸ்வரர் அவர்களுடைய 67,000 ஏக்கர் திரும்ப சாமிக்கு, திரும்ப உங்களுக்கு அது வந்துடும். அதை இத்தனை காலமாக ஆக்கிரமிப்பில் இருக்கு. இன்னைக்கு அண்ணன் சேகர் பாபு அவர்களுக்கு தெரியுமான்னு தெரியல, வேதபுரீஸ்வரர் அவர்களுக்கு 67,000 ஏக்கர் இருக்கு. அதை யாரெல்லாம் ஆக்கிரமிப்பு செய்திருக்கின்றார்கள் என்பது அவருக்கு தெரியுமான்னு தெரியல. அவ்வளவு பெரிய ஒரு பணக்கார சுவாமி, மக்களுக்கு சேவை செய்யக்கூடிய சுவாமி, எந்த இடத்திலும் கைவீதி வேதாரண்ய மக்கள் நிற்க தேவையில்லை. அப்படிப்பட்ட 67,000 ஏக்கர் இருக்கக்கூடிய கோவிலுக்கு சொந்தக்காரர்கள் இருக்கக்கூடிய ஊருக்கு நம்முடைய யாத்திரை என் மண் என் மக்கள் வந்திருக்கின்றோம். சகோதர சகோதரி, இன்னைக்கு திருப்பூர் எந்த அளவுக்கு ஆடை உற்பத்தியில பெயர் வாங்கி இருக்கிறதோ அதே பெயர் வேதாரண்யத்திற்கும் வரும் என்று நாங்கள் உறுதியளிக்கின்றோம். குறிப்பாக உங்களுடைய கோரிக்கை நேதாஜி அப்பேரல் பார்க், அது மத்திய அரசுடைய SIPP ப்ராஜெக்ட்ல வர வேண்டும் என்பது உங்களுடைய கோரிக்கை. அது ஒன்றுமில்லை, 120 கோடி ரூபாய் இந்த ப்ராஜெக்டுடைய மொத்த காசு. இதை மாநில அரசு நினைத்திருந்தால் எப்பவோ பண்ணிருக்கலாம், அது ஒரு பெரிய விஷயம் கிடையாது. மாநில அரசு இந்த பகுதியில தொழில்துறை வளர்ச்சிக்கு ஊக்கம் கொடுக்க வேண்டும் என்றால் எப்போதோ அந்த 120 கோடி ரூபாயை போட்டு அந்த தொழிற்சாலை ஆரம்பிச்சிருக்கலாம். ஆனா இன்னைக்கு நாங்கள் பாரதிய ஜனதா கட்சி உங்களுக்கு உறுதி அளிக்கின்றோம், இது எங்களுடைய பொறுப்பு. நேதாஜி அப்பேரல் பார்க்க வேதாரண்யத்திற்கு நாங்கள் கொண்டு வருகின்றோம்.
நாங்கள் மாநில அரசு போல மத்திய அரசு மீது பழி போட விரும்பலைங்க ஐயா. நாங்க வேதாரண்ய மக்களுக்கு என்ன நடக்குதோ நல்லது நடக்க வேண்டும் என்று நினைக்கின்றோம். ஏன்னா வேதாரண்யத்திலிருந்து பெண்கள் இன்னைக்கு திருப்பூர் வந்து வேலை பார்க்கறாங்க. நானே பார்த்திருக்கிறேன். திருப்பூர்ல, கோயம்புத்தூர்ல நம்முடைய சகோதரிகள் வேலை பார்க்கறாங்க அப்பேரல் பார்க்கல. இந்த நேதாஜி ஆயத்தை பூங்கா இங்க, ஆடை பூங்கா இங்க வந்துருச்சுனாங்க நம்முடைய சகோதரிகள் சொந்த ஊரிலிருந்து வேலை பார்ப்பதற்கு ஏதுவாக இருக்கும். அதை முயற்சி செய்து நாங்கள் பெற்றுக் கொண்டு வந்து உங்களுக்கு தருகின்றோம் என்கின்ற உறுதியும் கூட பாரதிய ஜனதா கட்சி இந்த நேரத்தில் உங்களுக்கு நாங்கள் அறிவிக்கின்றோம். கம்யூனிஸ்ட்காரர்களை பொறுத்த வரைக்கும் வளர்ச்சிக்கு எதிராக ஒரு கட்சி இருக்குன்னா கம்யூனிஸ்ட் கட்சி. அவர்களும் வளர மாட்டாங்க. இன்னைக்கு பாத்தீங்கன்னா கழுதை தேய்ந்து கட்டெரும்பானது போல, கழுதை தேய்ந்து கட்டெரும்பானது போல கம்யூனிஸ்ட் தோழர்கள் மீது எனக்கு எந்த கோபம் இல்லைங்க ஐயா. அவர்களுக்கு மனசாட்சி இருக்கு, அவர்களுக்கு ஒரு சித்தாந்தம் இருக்கு. தோழர்களை பத்தி நான் எதுவும் பேசல, கம்யூனிஸ்ட் கட்சி தலைவர்களை பற்றி பேசிக் கொண்டிருக்கிறேன். கழுதை தேய்ந்து கட்டெரும்பானது போல பாத்தீங்கன்னா என்ன கேரளால கிடையாது, வெஸ்ட் பெங்கால்ல கிடையாது, இந்தியால எங்கேயும் கிடையாது, தமிழகத்துல கொஞ்சமா இருக்கிறாங்க. அவர்களால் எந்த வளர்ச்சியும் கூட எந்த இடத்திற்கும் கொண்டு வர முடியாதுங்க ஐயா. இன்னைக்கு நாகப்பட்டினத்திற்கு தேவை ஒரே ஒரு வார்த்தை, உங்களுக்கு ஒரே ஒரு தாரக மந்திரம் மட்டும்தான், வளர்ச்சி, வளர்ச்சி, வளர்ச்சி. அடுத்த 20 ஆண்டுகள்ல இந்த தொகுதியினுடைய முழு வளர்ச்சியை நாம் பார்க்க வேண்டும். இந்த தொகுதி தமிழகத்திலே ஒரு முதன்மை தொகுதியாக வர வேண்டும். அதற்கு 2024 பாராளுமன்ற தேர்தலில் நீங்கள் பாரதிய ஜனதா கட்சிக்கு வாய்ப்பளித்து கம்யூனிஸ்ட் கோட்டை, கம்யூனிஸ்ட் கோட்டை, கம்யூனிஸ்ட் கோட்டை என்பதை இன்னைக்கு கம்யூனிஸ்ட்காரங்க அதை கரப்ஷன் கோட்டை, கரப்ஷன் கோட்டை, கரப்ஷன் கோட்டையா மாத்திருக்காங்க. அதை உடைத்து விட்டு பாரதிய ஜனதா கட்சியினுடைய கோட்டை பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவருடைய கோட்டையாக மாற்றுவது நம்முடைய தலையாய கடமையாக இருக்கிற சகோதர சகோதரிகளே, நீங்கள் அதை செய்து காட்ட வேண்டும் என்கின்ற வேண்டுகோளையும் கூட உங்கள்கிட்ட வைக்கிறாங்க. அதனால் திமுக கம்யூனிஸ்ட் இரண்டுமே தமிழகத்திலிருந்து அப்புறப்படுத்த வேண்டிய கட்சி. ஒரு கட்சி குடும்பம் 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 என்று நினைக்கக்கூடிய கட்சி, இன்னொரு கட்சி வளர்ச்சிக்கு எதிரியாக இருக்கக்கூடிய கட்சி. 2024 நாகப்பட்டினம் பாராளுமன்ற தொகுதியில, அமைதியா இருங்க, அமைதியா இருங்க, மக்கள் கேட்டிருக்காங்க, அமைதியா. 2024 பாராளுமன்ற தேர்தலில் நாகப்பட்டினத்தில் நீங்கள் பாரதிய ஜனதா கட்சிக்கு வாய்ப்பளிக்க வேண்டும் என்கின்ற அன்பான வேண்டுகோளை உங்களுக்கு விடுத்து, இன்னைக்கு தமிழகத்திலே துறைமுகம் கட்டுவதற்காக மத்திய அரசினுடைய நிதி பெரிய அளவிலே நாம் ஒதுக்கிக் கொண்டிருக்கின்றோம். ஏன்னா இவங்க மீனவர்களுக்கு எதுவுமே செய்வதில்லை. குறிப்பாக திராவிட முன்னேற்ற கழகத்தை பார்த்தீங்கன்னா, நாங்க வந்தோம்னா மீன்பிடி காலத்துல, குறிப்பாக இந்த தடை காலத்துல 60 நாட்களுக்கு 8000 ரூபாய் நாங்க நிவாரண நிதியாக கொடுப்போம் என்று சொன்னார். பாரதிய ஜனதா கட்சி எத்தனை முறை ஆர்ப்பாட்டம் செய்து நம்முடைய யாத்திரை ஆரம்பித்ததே ராமேஸ்வரத்துல மீனவ சொந்தங்கள் மத்தியில தான் இந்த யாத்திரையை ஆரம்பித்தோம்.
அதன் பிறகாவது திமுகவுக்கு புத்தி வருமானு பார்த்த பிறகு எனக்கு அது 5000-லிருந்து 6000 உயர்த்தி இருக்கிறார். ஆனா தேர்தல் அறிக்கையில 8000 என்று சொல்லி இருக்கின்றார். எதுவுமே செய்யாத ஒரு அரசுனா திராவிட முன்னேற்ற கழகம், மீனவர்களுக்கு எதிரான ஒரு அரசுனா திராவிட முன்னேற்ற கழகம். ஆனா உங்களுக்கு தெரியும், 2019 மோடி ஐயா இரண்டாவது முறை ஆட்சிக்கு வந்த பிறகு இந்தியாவில முதன் முதலாக மீன்வளத்துறைக்காக ஒரு தனி அமைச்சரவை உருவாக்கியவர் நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள். அதிலும் கூட அதனுடைய முதல் இணை அமைச்சராக நம்முடைய முன்னாள் மாநில தலைவர் அண்ணன் முருகன் அவர்களை முதல் இணை அமைச்சராக நியமிச்சிருக்கிறார். இன்னைக்கு தமிழகத்திலே துறைமுகம் கட்டுவதற்காக மத்திய அரசுடைய நிதி பெரிய அளவிலே நாம் ஒதுக்கி கொண்டிருக்கின்றோம். ஏன்னா இவங்க மீனவர்களுக்கு எதுவுமே செய்வதில்லை. குறிப்பாக திராவிட முன்னேற்ற கழகத்தை பார்த்தீங்கன்னா, நாங்க வந்தோம்னா மீன்பிடி காலத்துல, குறிப்பாக இந்த தடை காலத்துல 60 நாட்களுக்கு 8000 ரூபாய் நாங்க நிவாரண நிதியாக கொடுப்போம் என்று சொன்னார். பாரதிய ஜனதா கட்சி எத்தனை முறை ஆர்ப்பாட்டம் செய்து நம்முடைய யாத்திரை ஆரம்பித்ததே ராமேஸ்வரத்துல மீனவ சொந்தங்கள் மத்தியில தான் அந்த யாத்திரையை ஆரம்பிச்சோம். அதன் பிறகாவது திமுகவுக்கு புத்தி வருமானு பார்த்த பிறகு எனக்கு அது 5000-லிருந்து 6000 உயர்த்தி இருக்கிறார். ஆனா தேர்தல் அறிக்கையில 8000 என்று சொல்லி இருக்கின்றார். எதுவுமே செய்யாத ஒரு அரசுனா திராவிட முன்னேற்ற கழகம், மீனவர்களுக்கு எதிரான ஒரு அரசுனா திராவிட முன்னேற்ற கழகம். ஆனா உங்களுக்கு தெரியும், 2019 மோடி ஐயா இரண்டாவது முறை ஆட்சிக்கு வந்த பிறகு இந்தியாவில முதன் முதலாக மீன்வளத்துறைக்காக ஒரு தனி அமைச்சரவை உருவாக்கியவர் நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள். அதிலும் கூட அதனுடைய முதல் இணை அமைச்சராக நம்முடைய முன்னாள் மாநில தலைவர் அண்ணன் முருகன் அவர்களை முதல் இணை அமைச்சராக நியமிச்சிருக்கிறார். இந்த ஒரே ஒரு விஷயம் போதும் ஐயா. காங்கிரஸ் எப்படி அரசாழ்வார்கள், பாரதிய ஜனதா கட்சி எப்படி அரசாளும் என்பதற்கு உங்களுடைய பகுதியினுடைய இந்த ரயில்வே சேவை மட்டுமே சான்று, வேறு எதுவுமே நாம் அதிகமா பேச வேண்டாம் ஐயா. இன்னைக்கு பாத்தீங்கன்னா இந்த பகுதியில நம்முடைய திராவிட முன்னேற்ற கழகம் வேதாரண்யத்திற்கு கொடுத்திருக்கக்கூடிய தேர்தல் வாக்குறுதியை பாருங்க. முதலமைச்சர் அவர்கள் சொல்கின்றார்கள், 99% தேர்தல் வாக்குறுதியை நிறைவேற்றி விட்டோம். நான் வேதாரண்யத்திற்கு கொடுத்திருக்கக்கூடிய தேர்தல் வாக்குறுதியை மட்டும் படிக்கிறேன், நீங்க சொல்லுங்க ஐயா. வேதாரண்யத்திலே காஸ்டிக் சோடா தொழிற்சாலை அமைக்கப்படும், அமைச்சாங்களா? முழுமையாக உணர்ந்தவர் நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள். அதனால் நிச்சயமாக இங்க இருக்கக்கூடிய தாய்மார்கள், சாமானியர்களுடைய ஆட்சியை நீங்கள் தேர்வு செய்து சாராய ஆலை நடத்தக்கூடிய ஆட்சியை நீங்கள் தமிழகத்திலிருந்து அப்புறப்படுத்துவீர்கள் என்கின்ற முழு நம்பிக்கை எனக்கு.